அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எங்களோட வீக்கெண்ட் பர்ச்சேசிங் பற்றி தான். கார் பார்க் பண்ணி விட்டுருந்தது பக்கத்தில் தான் இந்த அன்வர் ஃப்ளோர் மில் இருந்துச்சு. அதனால் இங்கே வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெஜிடபிள் மார்க்கெட்டு, ஃபிஷ் எல்லாம் வாங்குறதுக்கு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பலச்சரக்கு கடை மாதிரியே இருக்குது. நமக்கு லூஸில் என்ன பொருட்கள் வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். ஹாஃப் கேஜி இல்லை 250, 1 கிலோ, நமக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம தேவைக்கேற்ப வந்து வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். அவ்வளோ சுத்தமாக இருக்கும். எந்த தூசி துப்பு எதுவுமே இருக்காது. நான் இங்கே யூஏஈக்கு ஃபஸ்ட்டு வந்த டைமில் இந்த மாதிரி பொருட்களை வாங்கிட்டு நம்ம ஊரில் மாதிரி தூசி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு க்ளீன் பண்ண உட்காந்துருக்கேன். ரொம்ப நேரம் உட்காந்து ட்ரை பண்ணியிருக்கேன். எதுலேயுமே எந்த தூசி துப்பு இருக்காது. சுத்தமாகவே பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. பேக்டு ஐட்டம்ஸுமே சுத்தமாகவே இருக்கும். நம்ம இந்த மாதிரி லூஸில் வாங்குறதுலேயே வந்து சுத்தமாகவே இருக்கும். மோஸ்ட்டாக நான் ஊருக்கு போயிட்டு வர டைம்லேயே எப்படி ஒரு 4லேருந்து 6 மந்த்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி மளிகை சாமான்கள் எல்லாம் நிறையவே எடுத்துகிட்டு வருவேன் நான். அப்புறமா ஆயில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. 1 லிட்டர் கோகோனட் ஆயில் 33 திராம்ஸோடது 25 திராம்ஸ் போட்டிருந்தாங்க. நல்லெண்ணெயும் கடலை எண்ணெயும் 30 திராம்ஸோடது 22 திராம்ஸ் போட்டிருந்தாங்க. நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் 1 litre coconut oil, 1 litre sesame oil வந்து வாங்கிட்டேன். என்னோடய பர்ச்சேசிங் ஒரு சைடு நடந்துகிட்ருக்கும். இன்னொரு சைடு ஹஸ்பண்டு பிள்ளைங்களோட பர்ச்சேசிங் நடக்கும். அவங்க அப்படியே ஸ்நாக்ஸ் இருக்க ஏரியா போயிடுவாங்க. இங்கே ஸ்நாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு என்ன ஸ்நாக்ஸ் வேணுமோ அவங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க வாங்கிப்பாங்க. அப்புறமே நட்ஸும் வச்சுருக்காங்க. நிறைய நட்ஸு டேட்ஸுமே வச்சுருக்காங்க. இங்கே நமக்கு எல்லா பொருளுமே ஒரே இடத்துல, என்னென்ன பொருள் ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், மளிகை பொருட்களாக இருக்கட்டும், எது வேணுமோ ஒரே இடத்துல இந்த ஷாப்பில் நமக்கு வாங்கிக்கலாம். அப்புறமா நான் புளி வாங்கினேன். எப்போவுமே புளி நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வர்றது, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது காலி ஆயிடுச்சு. ஸோ நான் இங்கே வந்து புளி வாங்கிட்டேன். புளி மட்டும் எனக்கு இங்கே வாங்குகிற புளியில் வந்து எப்போவுமே திருப்தி இருக்கிறதே கிடையாது. ஏதோ டேஸ்ட் வராத மாதிரியே தோணும். இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் புளி வாங்கிட்டேன். புளி வாங்குறதா இருந்தால் கூட நான் 777 பிராண்டில் தான் வாங்குறது. இது வந்து காஃபி சீடு செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. நமக்கு வேணும்னா பவுட்ரு பண்ணி தருவாங்க. காஃபி சீடு மட்டும் வேணும்னா காஃபி சீடு மட்டும் பவுட்ரு பண்ணி தருவாங்க. இல்லை ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணணுன்னாலும் நம்ம கேட்குற மாதிரி பவுட்ரு பண்ணி தருவாங்க. இப்போ கிராசரி ஷாப்பிங்ஸ் இங்கே முடிஞ்சிருச்சு. நாங்கள் பில் கவுண்டரில் பில் போட கொடுத்தாச்சு. மொத்தம் நாங்கள் வாங்கியிருக்க இவ்வளோ பொருட்களோட அமௌண்ட் வந்து 145 திராம்ஸ் வந்துருச்சு. அப்புறமா நாங்கள் அங்கே இருந்து ஸ்ட்ரைட்டாக ஃபிஷ் மார்க்கெட்டு கிளம்பிட்டோம்.
இங்கே இருந்து ஒரு 5 to 10 minutes தான் நம்ம மார்க்கெட்டை ரீச் ஆகிடலாம்.
நாங்கள் ஃபிஷ் மார்க்கெட் போய் ஃபிஷ் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆகுது. ஒரு மாதத்துக்கு அப்புறமா இப்போ தான் வந்திருக்கோம் மார்க்கெட்டுக்கு. ஹஸ்பண்டும் பையனும் கார் பார்க் பண்ண போனாங்க. நானும் பாப்பாவும் உள்ளே போயிட்டோம். ஏன்னா லேட் ஆச்சுன்னா நல்லா ஃபிஷ் கிடைக்காது.
நானும் பாப்பா உள்ளே என்ட்ராயிட்டு எங்களோட தேடுதல் வேட்டையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கடா நமக்கு பிடிச்ச ஃபிஷ் எந்த ஷாப்பில் இருக்குது அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்க எல்லா ஷாப்லையும் அப்படியே பார்த்துட்டே நடந்தோம். இந்த தடவை மீன் நிறையவே இருந்துச்சு. நான் எனக்கு பிடிச்சது, பாப்பாவுக்கு பிடிச்சது, பையனுக்கு பிடிச்சதுன்னு சொல்லிட்டு எந்த ஷாப்பில் இருக்குது அப்படின்னு தேடிட்டு இருந்தேன். பையன் எல்லா ஃபிஷ்ஷுமே சாப்பிட மாட்டான். செலக்டடாக கொஞ்சம் ஃபிஷ் மட்டும் தான் சாப்பிடுவான். நானும் ஹஸ்பண்டும் எல்லா ஃபிஷ்ஷுமே சாப்பிடுவோம். இந்த ஷாப்பில் எப்போவுமே ப்ரானும் நண்டு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. நாங்கள் அப்படியே 1 kg நண்டு, 1 kg prawn, அப்புறமா 1 kg வந்து சின்ன மத்தி வாங்கிட்டு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மீட் ஷாப் போயிட்டோம். இங்கே என்ன ஃபுல்லாகவே ஸ்பேர் பார்ட் ஷாப்பு தான். ஆட்டோட கால், ஆட்டோட தலை, ஆட்டோட குடல், லிவரு, ஸ்ப்ளீனுன்னு சொல்லிட்டு எல்லாமே செப்பரேட் செப்பரேட் வச்சுருப்பாங்க. நான் நல்லா என் ஹஸ்பண்ட் எப்போவுமே சொல்லுவாங்க, இந்த பக்கம் வந்தாலே சொல்லிடுவார் உடனே ஸ்பேர் பார்ட் ஷாப்பு அப்படின்னு. அப்புறமா இங்கே நாங்கள் சிக்கன் லிவர் ஹாஃப் கேஜி, அப்புறமா சுவரொட்டி ஹாஃப் கேஜி வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வெஜிடபிள் மார்க்கெட் போயிட்டோம். இங்கே எப்போவுமே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத விட ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் இருக்கும். நாங்கள் எப்போவுமே வந்து பொருட்கள் வாங்குகிற ஷாப்பு வந்து ஷாப் நம்பர் 97. இந்த ஷாப்பில் ஸ்ரீலங்காவிலேருந்து நிறைய வெஜிடபிள்ஸு வரும். எனக்கும் அன்றைக்கி வெஜிடபிள்ஸ் அதிகம் வாங்க வேண்டியதாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் தேவை இருந்துச்சு. அப்படியே 2 கட்டு கீரை, மல்லி இலை, புதினா, கத்திரிக்காய், க்ரீன் சில்லி, அப்புறமா ஒரு 4 தேங்காய் வாங்கிட்டு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஹைப்பர் மார்க்கெட் போயிட்டோம். இங்கேயுமே அதே திங்ஸ் எதுவும் வாங்க வேண்டியதாக இல்லை. சரி ஓகே டைம் இருந்தனால போயிட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டோம். போயிட்டு மாவு பாக்கெட்டு, பால், கொஞ்சமாக நட்ஸு இந்த மாதிரி மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த டைம் நாங்கள் சீக்கிரமாகவே போயிட்டோம். அதனால் ஃபிஷ் மார்க்கெட்டு, வெஜிடபிள் சைட் எல்லாமே கொஞ்சம் நேரம் அப்படி பொறுமையாக சுற்றி பார்த்தோம். அப்புறம் வாங்கின திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரும்போது ரொம்ப லேட்டானனால திங்ஸ் எதுவுமே நான் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கல. அடுத்த நாளைக்கு காலையில் பார்த்துக்கலான்னு நினச்சிட்டு அப்படி எல்லாமே ஹாலில் வச்சுட்டேன். எக்கு வாங்கியிருந்தோம். எக்கு மட்டுமே பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இன்னொரு பாஸ்கெட்டில் மாற்றி வச்சுட்டேன். இது பிக் சைஸ் எக்குன்னு சொல்லி தந்தாங்க. உள்ளே 2 எல்லோ யாக்கு இருக்கும் அப்படின்னு. ஊரில் வாங்கியிருக்கோம். 2 மஞ்சள் கருவில் எக்கு பார்த்துருக்கேன். இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டே வந்து வாங்கியிருக்கோம். இந்த 15 எக்ஸும் வந்து 15 கிராம்ஸ். அப்புறமா டக் எக்கு வாங்கியிருந்தோம். டக் எக்கு 10 பீஸ் தான் வாங்கியிருந்தேன். ஒரு பீஸ் வந்து 3 கிராம்ஸ். டக் எக் வந்து பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. நானும் ஹஸ்பண்டு மட்டும்தான் சாப்பிடுவோம். அதனால தான் 10 வாங்கியிருந்தேன். நாம் ஊரில் வாங்குகிற டக் எக்கில் வந்து ஆம்லேட் போட்டு சாப்பிட்டோம் ஒரு ஸ்மெல் வரும். ஆனால் இங்கே வந்து அந்த ஸ்மெல்லு வரதில்லை. அப்புறமா பாப்பாவுக்காக 15 நாட்டுக்கோழி முட்டை வாங்கியிருந்தோம். பாப்பாவுக்கு நாட்டுக்கோழி முட்டை மட்டும்தான் நான் கொடுப்பேன். எக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு தூங்கிட்டேன். இது வந்து நெக்ஸ்ட் டே உள்ளதாங்க. நெக்ஸ்ட் டே உள்ளதை வந்து சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டுட்டேன். சுவரொட்டி மேலே இருக்கக்கூடிய ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அதை கொஞ்சம் நம்ம ஹாட் வாட்டரில் மஞ்சத்தூள் உப்பும் போட்டுட்டு அதில் சுவரொட்டியை போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு எடுத்துகிட்டு மேலே இருக்கக்கூடிய ஸ்கின்னை நாம் ரிமூவ் பண்ணோன்னா ஈஸியாகவே வந்துடும். சுவரொட்டி சூப்போட வீடியோவும் சுவரொட்டி கிரேவியோட வீடியோவும் நான் சேனலை முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறமா சாதம் ஸ்டவ்வில் வச்சுட்டு முந்தின நாள் வாங்கின திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். க்ராசரி ஐட்டம்ஸே ஒரு 3 கவர் நிறைய இருந்துச்சு.
எல்லா திங்ஸும் ஒரே டைமில் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சா தான் ஹாலும் நீட்டாயிரும், எனக்கு ரொம்ப திருப்தி. இப்போ கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஈவினிங் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகாது. நீங்கள் எல்லோரும் எப்படி கிராசரி ஷாப்பிங் பண்ணுவீங்க? வீக்லி ஒன்ஸ் பண்ணுவீங்களா இல்லை மந்த்லி ஒன்ஸ் பண்ணுவீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மல்லி வந்து 1 kg வாங்கியிருந்தேன். மல்லி வந்து நானே கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துட்டு வீட்டிலே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஆப் அரிப்பில் வந்து அரிசி எடுத்துருவேன். எனக்கு கடையில் வாங்குகிற மல்லித்தூள் வந்து பிடிக்காது. அப்புறமா பொட்டுக்கடலை வாங்கிறதேன் 250. ஜூன் மந்த் லாஸ்ட் இல்லைன்னா ஜூலையில் ஊருக்கு போகிற பிளான் இருக்குது. அதனால் மளிகை சாமான்களெல்லாம் அதிகமாக வாங்கலை. எப்போ போனாலும் முறுக்கு வாங்குறதுக்கு மட்டும் நாங்கள் மறக்கவே மாட்டோம். ஏன்னா டீயில் முறுக்கு போட்டு சாப்பிட்டாது எங்கள் வீட்டில் எனக்கும் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் முறுக்கு மட்டும் நாங்கள் எப்போவுமே மிஸ் பண்ணவே மாட்டோம். அப்புறமா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கிற உப்பு கடலை, இது எப்போ போனாலும் ஹஸ்பண்டு வாங்கிடுவாங்க. 250 ஹாஃப் கேஜி அந்த மாதிரி வாங்கிடுவாங்க. ஆஃபீஸ் பிடிச்சி வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு உடனே வந்து இந்த கடலை எடுத்து சாப்பிட்ருவாங்க. அப்புறமா கல்லுப்பு 2 பேக்கெட் வாங்கியிருந்தேன். பவுடர் சால்ட் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. எப்போதாவது தோசைக்கு இட்லிக்கு எல்லாம் மாவு கரைக்கிற டைமில் மட்டும்தான் பவுடர் சால்ட் யூஸ் பண்ணுறது. மற்றபடி எல்லாத்துக்குமே வந்து கல் உப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறமா பாசிப்பயிறு வாங்கியிருந்தேன். ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜி வந்து 2 பேக்கெட் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஹாஃப் கேஜி வாங்கினேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு ஹாஃப் கேஜி பத்தாது அப்படின்னு. அகைன் ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிட்டேன். அப்புறமா இட்லி ரைஸ் வந்து 2 kg வாங்கியிருந்தேன். இட்லி ரைஸு அப்புறமா பொங்கலுக்கு பச்சரிசி எல்லாமே நான் நிறைய வாங்கி வைக்கிறது கிடையாது. அப்போ அப்போ தேவைக்கு ஒரு 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி மட்டும்தான் வாங்குறது. அப்புறமா 2 கிலோ பச்சரிசி புட்டு இடியப்பத்துக்கு எல்லாமே வீட்டில் ஊற போட்டு பிடிச்சி வறுத்து வச்சுருவேன். அப்புறமா பொங்கல் பண்ணுறதுக்காக பொன்னி பச்சரிசி ஸ்கின் ரிமூவ் பண்ண பாசிப்பயிறு ஹாஃப் ஹாஃப் கேஜி வாங்கியிருந்தேன். அப்புறமா தாளிக்கிறதுக்கும் சட்னிக்கும் அரைக்கிறதுக்காக காஞ்ச மிளகா வந்து ஹாஃப் கேஜி வாங்கியிருந்து. ஹாஃப் போதும், நான் ஊருக்கு போயிட்டு வர டைம்லேயே நிறைய எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்புறமா புளி, நான் அன்றைக்கி வந்து போன டைமில் 777 புளி கிடைக்கல. ஸோ அதனால் நல்லாராயில் வந்து ஹாஃப் கேஜி வாங்கிட்டேன். அப்புறமா தாளிக்கிறதுக்கு தேவையான உளுந்து, கூடவே வந்து கோதுமை மாவு 1 kg. கோதுமை மாவு நிறைய வாங்கி வைக்கிறது கிடையாது. அப்பப்போ தேவைக்கு 1 kg 2 kg பேக்கெட்டை அப்படி வாங்குறது தான். அப்புறமா ஜீரகம் வாங்கியிருந்தேன். ஜீரகம் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கியிருந்தேன். இதில் வந்து பாதி வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். அதனால் ஜீரகம் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டேன். கூடவே வந்து வடகம், நீங்கள் எதுக்கு அப்பளம்னு சொல்லுவீங்கன்னு நினைக்க, எங்கள் சைடு வந்து வடகம்னு சொல்லுவோம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இது அதிகம் பேர் வந்து சாப்பாடாக கூட வந்து அப்பளமாக ஃப்ரை பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. எங்கள் சைடு வந்து ஸ்நாக்ஸாக தான் நாங்கள் இந்த வடகத்தை யூஸ் பண்ணுவோம். அப்புறமா உளுந்து ஹாஃப் கேஜி வாங்கியிருந்தேன். நான் எப்போவுமே இட்லி தோசைக்கு வந்து கருப்பு உளுந்து மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். உளுந்து வடைக்கு மட்டும் தான் ஸ்கின் ரிமூவ் பண்ண உருட்டு உளுந்து யூஸ் பண்ணுறது. அப்புறமா காஷ்மீரி சில்லி பவுடர் வாங்கியிருந்தேன் ஒரு ஹாஃப் கேஜி. அப்புறமா லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கோகோனட் ஆயில். இந்த பிராண்ட் ஆயில் வந்து நல்லாயிருக்கும். அதனால் எப்போ ஆஃபர் போட்டிருந்தாலும் எனக்கு அதிகம் தேவை இருந்துச்சுன்னா ஒரு 2 பாட்டில் 3 பாட்டில் வந்து எடுத்து வச்சுருவேன். என்னோடய வீக்கெண்டு கிராசரி ஷாப்பிங்ஸ் இவ்வளோ தான். இனி கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் வாங்கியிருந்து அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் யாரெல்லாம் இப்படி வீக்கெண்டு பர்ச்சேசிங் பண்ணுவீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கீரை 2 கட்டு வாங்கியிருந்தேன். ஒரு கட்டு பொரியலுக்கு, ஒரு கட்டு வந்து சூப்பு போட்டு குடிக்கிறதுக்காக 2 கட்டு வாங்கியிருந்தேன். அப்புறமா ஒரு கட்டு மல்லி இலை, கொஞ்சமாக வந்து க்ரீன் சில்லி வாங்கியிருந்தேன். க்ரீன் சில்லி 2-3 வெரைட்டி இங்கே வரும். எனக்கு வந்து இந்தியாவிலேருந்து வர க்ரீன் சில்லி தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது கிடைக்கிற டைமில் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுருவேன். அப்புறமா நெல்லாரம் பிராண்டில் வந்து ஒரு பாட்டில் லெமன் பிக்கிள் வாங்கியிருந்து. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து தேங்காய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.